வணக்கம். தங்கத்தில் முதலீடு, தங்கம் நிறைய சேர்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு சப்போர்ட் கொடுங்க, ஒரு லைக் கொடுங்க, ஒரு கமெண்ட் கொடுங்க. Thank you. ஆக்சுவலாக ஒரு வெறி வேணுங்க. தங்கம் சேர்க்கறது அப்படின்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கு வந்து ஒரு வெறி இருந்தால் தான் முடியும். முதல் முக்கியமான 3 விஷயம் நான் சொல்கிறேன். இந்த 3 விஷயத்தை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக நம்ம வந்து கோல்டு வந்து சேர்த்தலாம். அதுதான் வந்து நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன், கோல்டு சேர்த்துட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு இதை ஷேர் பண்ணணும்னு எனக்கு தோணுது. அதுதான், வேற ஒன்றும் கிடையாது. ஓகே. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஓட்ட பக்கெட்டில் நம்ம எவ்வளோ தான் தண்ணி பிடிச்சாலும் தண்ணி பிடிக்கவே முடியாது. எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, எக்கச்சக்கமான தேவையில்லாத செலவுகள் இருக்குங்க. ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு செலவு. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா டீ, போண்டா, வடை, அன்ஹெல்த்தியான ஹேபிட்ஸ். அந்த அன்ஹெல்த்தினால வந்து பார்த்தீங்கன்னா காசும் போகும், உடம்பும் போகும். ஸோ இதை தாங்க நான் முதல்ல சேஞ்ச் பண்ணேன். இதை மாதிரி நிறைய ஹேபிட்ஸ் இருக்குது, எல்லாருக்கும் இருக்குது. இது இல்லாமல் தேவையில்லாத செலவுகள் இருக்குது. ஸோ நம்ம வந்து இங்கே கஞ்சனாக இருக்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாதுங்க. ஆனால் வந்து கரெக்டான செலவு பண்ணணும். அது வந்து நமக்கு பெனிஃபிஷியலான ஒரு செலவாக இருக்கணும். அந்த மாதிரி செலவாக எடுத்து பண்ணுங்கள். ஸோ ஒரு டேட்டா எடுத்து எழுதுங்க, என்னென்ன டெய்லி செலவு செய்கிறீங்கன்றது எழுதுங்க. ஒரு மாதம் எழுதுனீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ தேவையில்லாத செலவு போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு. அதை நீங்கள் கோல்டாக ஃபிசிக்கலாக மாற்றி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் தேவையில்லாத செலவு பண்ணவே மாட்டீங்க. ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டில் போடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் உங்களுக்கு இருக்கும். ஓகே. ஸோ ரெண்டாவது சொல்ல போகிறது வந்து ஃபஸ்ட்டு விஷயம் வந்து இதுதாங்க. செலவு முதல்ல நம்ம கண்ட்ரோல் பண்ணணுங்க. நம்ம எந்த ஒரு முதலீடு பண்ணணும் அப்படின்னாலும் முதல்ல செலவை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டார்கெட். முதல்ல நம்ம கையில் எத்தனை கிராம் கோல்டு இருக்குது அப்படின்றத கால்குலேட் பண்ணுங்கள். ஸோ நம்மளோட டார்கெட் என்ன அப்படின்றத கால்குலேட் பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போதைக்கு உங்கள்கிட்ட வந்து ஒரு 25 பவுன் 30 பவுன் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ உங்களோட டார்கெட் வந்து இந்த வெரி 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 ஹையாக இருக்கணுங்க. ஒரு 3 மடங்கு 4 மடங்கு வைங்க. இப்போ உங்கள்கிட்ட 10 பவுன் 10 கிராம் தான் இருக்குது, 10 பவுன் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன் எக்ஸாம்பிளுக்கு. ஸோ 100 பவுன் நம்ம வந்து சேர்க்கணும் அப்படிங்கிறத டார்கெட்டாக வைங்க. மலைச்சி மட்டும் போகாதீங்க. நம்மளால 100 பவுன் வாங்க முடியாது அப்படின்னு மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க. ஒரு வெறி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், 100 பவுன் என்ன 1000 பவுன் கூட உங்களால் வாங்க முடியும். அதுதான் நான் சொல்கிறது. இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. ஓகே. ஸோ முதல்ல நம்ம எவ்வளோ வாங்கணும் அப்படின்றத டார்கெட் பண்ணுங்க. அதை வந்து சிம்பிளிஃபை பண்ணுங்க. இப்போ நமக்கு வருமானம் எவ்வளோ வருது, நம்மளால வந்து நெக்ஸ்ட் 1 மந்த்துக்குள்ளே இல்லை நெக்ஸ்ட் ஒரு 2 மந்த்துக்குள்ளே எவ்வளோ வாங்க முடியும் அப்படிங்கிறத டார்கெட் பண்ணுங்க. ஸோ இந்த டார்கெட்டு தான் வந்து நமக்கு வந்து ஒரு வெறியை கொடுக்குங்க. எக்ஸாம்பிளுக்கு இன்னைக்கு வந்து 23ஆம் தேதி, இந்த அடுத்த மாதம் சம்பளத்துலேருந்து நம்ம சேர்த்து ஒரு 1/2 கிராம் வந்து எப்படியாவது வாங்கிடணும் அப்படின்னு முடிவு பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் 1/2 கிராம் வாங்கிடுவீங்க. நீங்கள் எவ்வளோ சம்பளம் கம்மியாக வாங்கினாலும் சரி, ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு பணம் வரும். நீங்கள் கண்டிப்பாக வந்து 1/2 கிராம் கோல்டு வாங்கியே ஆவீங்க. இது நிச்சயம். மறக்காமல் நீங்கள் வாங்கிட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே. ஸோ இது டிபெண்ட்ஸ் ஆன் ஒரு சிலருக்கு வந்து இதை வந்து 5 கிராமாவும் வாங்கலாம், ஒரு சில பேர் 1 பவுனாகவும் கூட வாங்கலாம். அது அவங்களோட வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு டார்கெட்டை வச்சுக்கோங்க. அந்த டார்கெட்டை வந்து try to achieve. So target வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைம் பேஸ் பண்ணி இருக்கணுங்க. எப்பயுமே டைம் பேஸ் இல்லாமல் நான் வாங்கணும் வாங்கணும்னு நினச்சா நம்ம யோசிச்சுக்கிட்டே தான் இருப்போம். எப்பயுமே வந்து ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். இந்த டேட்டுக்குள்ளே நான் இவ்வளோ வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா மட்டும்தாங்க நம்மளால் வந்து அதை வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிக்க முடியும். அதனால target with date is very very important. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன விஷயத்தை கூட நம்ம வந்து மிஸ் பண்ணக்கூடாது. எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஃபஸ்ட்டு என்ன யோசித்தேன் அப்படின்னா, நம்ம வந்து கோல்டில் வாங்கணும் அப்படின்னா ஒரு கிராம் தான் வாங்கணும், இல்லை ஒரு நான் அரை எப்படி சொல்கிறது, ஒரு அரை பவுன் தான் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் ஸ்ப்ளிட் பண்ண ஆரம்பித்தேன். எப்படி ஸ்ப்ளிட் பண்ண ஆரம்பித்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் கையில் ஒரு 4000 ரூபாய் 5000 ரூபாய் சேர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு போயிட்டு ஒரு அரை கிராம் வாங்கிட்டு வந்துடுவேன். இன்னும் சொல்லப்போனால் கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு கடையில் வந்து எனக்கு வந்து 100 மில்லிகிராம்லேருந்தே கோல்டு காயின் கிடைக்கும். ஸோ என் கையில் வந்து ஒரு 1500 ரூபாய் சேருதுன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு ஓடி போய் வாங்கிட்டு வந்துடுவேன் நான். ஸோ இதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு பணம் தேவைப்படும் தான், அடுத்தடுத்த செலவுகளுக்கு தேவைப்படும். ஆனால் அந்த செலவுகளை நான் மேனேஜ் பண்ண கற்றுக்கிட்டேன், அந்த செலவுகளை குறைக்க கற்றுக்கிட்டேன். ஸோ அதனால் என்ன பண்ணுவேன்னா டக்கு டக்குன்னு வாங்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நீங்களும் வந்து பெரிய குவான்டிட்டியாக வாங்கினா ஒரு பவுன் சேர்த்து வச்சு நான் வாங்குவேன் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்கள்கிட்ட அந்த டேட்டுக்குள்ளே நமக்கு எவ்வளோ அமௌண்ட்டு சேருதோ அந்த நம்ம டார்கெட்டை விட ஒரு 1000 ரூபாய் எக்ஸ்ட்ரா போனால் ஒரு 100 மில்லி எக்ஸ்ட்ரா வாங்குங்க. ஸோ ஆபரணமாக வாங்கணும் அப்படின்னு நினச்சா கூட யோசிக்காதீங்க, காயின்ஸை வாங்கி முதல்ல சேருங்க. நான் சின்ன சின்னதாக வாங்குறவங்களுக்கு சொல்கிறேன், காயின்ஸை வாங்கி சேருங்க. அந்த காயின் வச்சு நீங்கள் அப்புறமா வந்து ஜுவல்லாக வாங்கிக்கலாம், பிரச்சனையே கிடையாதுங்க. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்டில் பொருளாதார நிபுணர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஒரு 20 to 25% தான் மேக்ஸிமம் இருக்கணும். எக்ஸாம்பிள், நம்ம 100% நம்மளோட முதலீடுக்கு நம்ம சம்பாதிக்கிற காசை போடுறோம் அப்படின்னா ஒரு 25% மட்டும் போடுங்க அப்படின்றாங்க. ஏன்னா 25% இதில், 25% லேண்டில், 25% வந்து ஷேர்ஸில், 25% வேறு இதுல, அந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி டைவர்சிஃபைடாக இருந்துச்சுன்னா தான் நம்ம வந்து பெரிய ஆள் ஆக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு ஷார்ட் டேர்மில் ஒரு டார்கெட் வச்சுக்கோங்க. இந்த அமௌண்ட்டை வச்சு திருப்பி வேறு ஏதாவது ஒரு முதலீடு பண்ணணும். எக்ஸாம்பிள், இப்போ நம்மளால் டக்குன்னு போயிட்டு ஒரு லேண்ட் வாங்க முடியாது, ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு வாங்க முடியாது அப்படிங்கும்போது நம்ம கோல்டு இப்போயே வாங்க ஆரம்பித்து சேர்க்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா, எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நீங்கள் இன்னைக்கு வந்து ஒரு கிராம் 90,000 ரூபாய்க்கு வாங்குறீங்க, 5 வருஷம் கழிச்சு இது வந்து 18,000 ரூபாய்க்கு போகும். ஸோ அப்போ இந்த கோல்டு உங்களோட அடுத்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால வந்து 100 மில்லிகிராம் அப்படின்னு இக்னோர் பண்ணாதீங்க. 100 மில்லி நான் போய் வாங்கி என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு மட்டும் யோசிச்சிடவே யோசிக்காதீங்க. 100 மில்லினாலும் ஒன்று தான், 100 பவுன்னாலும் ஒன்று தான் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வாங்க. கோல்டை சேர்க்க ஆரம்பிங்க. ஒரு வெறித்தனமாக ஒரு வெறியோட வந்து நம்ம சேவிங்ஸை வந்து கொண்டு போவோம். Thank you.